வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மும்பையில் 34-ஆம் ஆண்டு ஐயப்ப பூஜை விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மும்பை ஸ்ரீ மாரியம்மன் சபரி சாஸ்தா மண்டல் சார்பில் 34-ஆம் ஆண்டு ஐயப்ப பூஜை விழா மற்றும் அன்னதான நிகழ்ச்சி கடந்த 14/12/2025 ஞாயிற்றுக்கிழமையன்று மிக விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை செய்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியே சரணமையப்பா என்ற சரணகோஷத்துடன் தரிசனம் செய்தனர். சபரிமலை ஐயப்பா சமாஜம் மகாராஷ்டிரா செயலாளர் மற்றும் வடகிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவருமான குருசாமி டேவிட் ராஜா சுவாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் அரசியல் தலைவர்கள் மற்றும் சமூக தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் சிவசேனா நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் தினா பாட்டீல், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் சரண் சிங் சப்ரா, ராஜ்குமார் நாடார், ஜெகதீஷ் ஷெட்டி, பிரகாஷ் ஷெட்டி, குமார் பிள்ளை, தினேஷ் டேவிட், கோபால், ராகேஷ், மகேஷ் குமார் மற்றும் மும்பை கலியபாபு ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவிற்கு வருகை தந்த பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. கடந்த 34 ஆண்டுகளாக தொய்வின்றி நடத்தப்பட்டு வரும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ மாரியம்மன் சபரி சாஸ்தா மண்டல் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.